வணக்கம். நீண்ட நாட்களுக்கு பிறகு வருவதற்கு மன்னிப்பு கோருகிறேன். இன்று நாம் பார்க்க போவது வயிற்றுப்புண், குடல் புண், வாயிலிருந்து ஆசன வாய் வரைக்கும் புண்ணுன்னு, அதுக்கு என்ன பண்ணலாம், எந்த முத்திரை செய்தால் சரியாக இருக்கும். ஸோ நான் மற்ற மருத்துவ முறைகளை பற்றி எதுவுமே பேசவில்லை. ஆனால் இயற்கை மருத்துவ முறையில் சில பழக்கங்களை நாம் ஏற்படுத்தி கொள்ளலாம். மணத்தக்காளி கீரையில் கசகசாவை வறுத்து அரை ஸ்பூன் உள்ள வச்சு அதை மென்று அந்த சாறை குடிச்சிட்டு இலையை துப்பிடலாம். மணத்தக்காளி கீரை சூப்பு போட்டு குடிக்கலாம். வட இந்தியாவில் பார்த்தீங்கன்னா கோஸ் இருக்குல்ல, முட்டைகோஸ், அதை அப்படியே ஜூஸாக புழிஞ்சு அரை டம்ளர் வந்து அப்படியே காலையில் வெறும் வயிற்றுல குடிக்க சொல்லுவாங்க. இதெல்லாம் தெரிஞ்ச சில முறைகள், அதை சொல்கிறேன். அதே மாதிரி நம்ம நாட்டில் மருத்துவ முறை, நாட்டு மருத்துவப்படி நன்னாரி பவுடர் கடையில் கிடைக்கும். அதை வாங்கி ஒரு டம்ளர் தண்ணியில், கொதிக்கிற தண்ணியில் அதை போட்டோ வடிகட்டியோ அல்லது தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு வடிகட்டி ஆற வச்சு குடிக்கலாம். இன்னொரு பொருள் இருக்குது, அம்மான் பச்சரிசி, அதையும் செய்யலாம். அதையும் இதே மாதிரி அந்த இயற்கையில் கிடைச்சா அதை எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு மஞ்சள் தண்ணியிலையும் ஒரு தடவை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதை கிருமியெல்லாம் போனோன்னு அப்படியே வாயில் போட்டு சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா நாட்டு மருந்து கடைகளில் நம்மளுக்கு அம்மான் பச்சரிசி பவுடர் கிடைக்கும். அது இதே மாதிரி ஒரு அரை ஸ்பூன் பவுடரை தண்ணியில், ஒரு டம்ளர் தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு வடிகட்டி குடிக்கலாம். இதெல்லாம் உள்ளார இருக்க வயிற்று புண்ணை ஆற்றும். நான் ஒரு முத்ரா ஸ்பெஷலிஸ்ட். ஸோ அதனால் முத்திரைகளை மட்டும்தான் சொல்ல போகிறேன் உங்களுக்கு. என்னென்ன முத்திரைகள் செய்யலாம், நிறைய முத்திரை இருக்குது. அந்த முத்திரை முதல்ல முத்திரைகளை சொல்லிடுறேன், அதுக்கப்புறமா செய்முறையும் முத்திரையும் சொல்கிறேன். முதல் முத்திரை நாம் பார்க்க போகிறது சமித்து முத்திரை. சமித்து முத்திரைன்னா வலது கையில் ஒரு விதமாக செய்கிறோம், இடது கையில் ஒரு வேறு விதமாக செய்கிறோம். வலது கையில் வெறும் ஆட்காட்டி விரலை ஒண்டி நீட்டிக்கிட்டு மற்ற 3 விரல்களையும் கட்டை விரல் நுனியில் வைக்கிறோம். தெரியுதா? இது இப்படி கொண்டு போய் தொடையில் வச்சுக்க போகிறோம். இடது கையில் பிருத்திவி முத்திரை, அதாவது மோதிர விரலும் கட்டை விரல் நுனியும் தொடும். இதை வந்து மீதி விரல்கள் இப்படி 3 விரலும் நீட்டிகிட்டு இருக்கு. சுண்டு விரல், நடு விரல், ஆட்காட்டு விரல் 3 நீட்டிகிட்டு இருக்கு. இதை நம்ம வந்து நம்ம தொடை மேலே வச்சுக்கணும். தொடை மேலே வச்சுட்டு எப்பயுமே முத்திரை செய்ய வேண்டிய கவனக்குறிப்புகள் என்னென்னா, முதுகெலும்பு நேராக இருக்கணும். நம்ம வந்து வெறும் வயிறாக இருந்தால் நல்ல பலன் கிடைக்கும். முத்திரைகள் ஒரு 3 நிமிஷத்துலேருந்து 5 நிமிஷம் ஒரு ஒரு முறையும் செய்யணும். நிறைய பேர் கேட்குறாங்க, எல்லா முத்திரையும் செய்யணுமா, எதை செய்யணும்? இப்போ வயிற்று புண்ணுக்கு நான் குடல் புண்ணு, வயிறு எல்லா இடத்துல இருக்க புண்ணு, வாய் புண்ணுலேருந்து சரியாக வரத்துக்கு நான் ஒரு 5 முத்திரை போடுறேன்னு வைங்களேன். நீங்கள் முதல் 3 முத்திரை செஞ்சு பாருங்கள், 5 5 நிமிஷம். உங்களால் உட்காந்து செய்ய முடியும்னா 5 முத்திரையுமே ஒரு 3 3 நிமிஷம் செஞ்சு பாருங்கள், பலன் கிடைக்கும். அப்புறம் மறுபடியும் மாலையில் ஒரு தடவை செய்யுங்க. வயிறு காலியாக இருக்கிறத வண்டியும் பார்த்துக்கிட்டு பண்ணலாம், அல்லது சாப்பிட்டு ஒரு 1.5 மணி நேரத்துலையும் பண்ணலாம். முதல் முத்திரை சமித்து முத்திரை. வலது கையில் ஆட்காட்டி விரல் நீட்டி இருக்கு, மற்ற 3 விரல்களும் தொட்டு இருக்கு, கட்டை விரல் நுனிய. இடது கையில் பிருத்திவி முத்திரை, மோதிர விரலும் கட்டை விரலும் இருக்கு. இதை இப்படியே கொண்டு போய் 2 தொடை மேலேயும் வச்சுக்கிட்டு, அதாவது சேர்ல உட்காந்துருந்தா தொடை மேலே வச்சுக்கோங்க, அல்லது நீங்கள் நீஸ் மேலே வைக்கலாம். மற்ற ஆசனம் சுகாசனம், பத்மாசனம், அதாவது அர்த்த பத்மாசனில் அல்லது வஜ்ராசனில் இருந்தீங்கன்னா நீஸ் மேலே வச்சுக்கோங்க, முட்டி மேலே வச்சுக்கிட்டு பண்ணணும். ரெண்டாவது முத்திரை வந்து இதுக்கு வந்து நிறைய பேர் இருக்குது. வருண முத்திரை, அதாவது சுண்டு விரலும் கட்டை விரலோட நுனியும் தொடணும், வருண முத்திரை. அப்போது வருண முத்திரையை ரெண்டு கையிலையும் ஒரே மாதிரி தான் இது. இதை வைக்கும் பொழுது இதுக்கு இன்னொரு பேர் புத்தி முத்திரை சொல்லுவாங்க, சில பேர் திரிசூல் முத்திரைன்றாங்க. எந்த முத்திரையாக இருந்தால் என்ன, நீர் மூலகத்தை அதிகப்படுத்துகிறோம். கட்டை விரலும் இந்த சுண்டு விரலும் இருக்கும் பொழுது அந்த அசிடிட்டி இருக்குல்ல, ஆசிட், அந்த அமிலத்தன்மை குறையும். அமிலத்தன்மை குறையுது. அதனால் நம்மளுக்கு வந்து காரத்தன்மை அதிகமாகறதால அந்த ஆசிடோட வர ரிஃப்ளெக்ஸு, அதனால் அரிக்கிற அந்த அல்சர் வந்து குறையுது. ரெண்டாவது வருணமுத்திரை, ஜலமுத்திரை, புத்தி முத்திரை எல்லாம் ஒரே பேர் தான், வெவ்வேறு பேரில் கூப்பிடுறோம். இந்த நீர் மூலகத்தை அதிகப்படுத்துறது தான் மெயின். இது ரெண்டாவது முத்திரை. மூணாவது முத்திரை வந்து அப்பான முத்திரை. இது வயிற்று சம்பந்தமான எலிமினேஷன் முத்திரை. இது வாயுவோ அல்லது தேவையில்லாத கழிவுகளோ குடலில், சிறுகுடல், பெருங்குடல், வயிறு எல்லா இடத்துலையும் இருக்குது. அதை எடுக்கிறதுக்கான முத்திரை இது அப்பான முத்திரை. இதையும் அதே மாதிரி காலில் வச்சுக்கணும், வச்சுக்கிட்டு செய்யணும். இது ஒரு தொகுப்பை தானே கொடுக்குறேன், அதனால் நீங்கள் இதை பார்த்து இதில் எது உங்களுக்கு வேணுமோ அதை செய்யலாம். பூஷான் முத்திரை, இதுவும் ஒரு வயிற்றில் இருக்க தேவையில்லாத கழிவுகளை வெளியேற்றத்துக்கு, மலச்சிக்கல் இருந்தாலும் சரியாகிறதுக்கு இந்த முத்திரை செய்யணும். இது வலது கையும் இடது கையும் மாறி இருக்கு பாருங்க. இடது கையில் அபான முத்திரை, வலது கையில் கட்டை விரல், ஆட்காட்டி விரல், நடு விரல், இது மூணு நுனியை தொட்டுருக்கு. இது பேர் பூஷான் முத்திரை. இது உடலில் இருக்க கழிவுகளை வெளியேற்றும். இதெல்லாம் வயிறு சம்பந்தமான அல்சர், வாயிலேருந்து கீழே இருக்கிற வரைக்கும் இருக்கு எல்லா இதையும் இது எடுக்குது. இப்போ இன்னொரு முத்திரை சொல்கிறேன். எதனால் வயிற்று புண்ணு வருது? நிறைய சொல்கிறது என்ன, நம்ம வலிக்காக சில மருந்துகளை உபயோகிக்கிறோம். அந்த வலிக்காக எந்த மருந்து சாப்பிட்டாலும் அது வயிற்றில் புண்ணை உண்டாக்கிடும். நேரத்தோடு தூங்கணும். நேரம்னா சில பேர் சொல்லுவாங்க, நான் 9 மணி நேரம் தூங்குறேன். ஆனால் 9 மணி எப்போன்னா காலையில் 3 மணிலேருந்து 12 மணி 1 மணி வரைக்கும் தூங்குறேன். இல்லை, அந்த லியூனார் சைக்கிள் இருக்குது பாருங்க. பகல் நேரத்தில் வேலை செஞ்சு விடிகாலையில் சூரிய உதயத்தப்ப நம்மளும் அதுக்கு முன்னரே எழுந்து வேலை செஞ்சு ராத்திரி அந்த சர்க்கேடியன் ரிதத்தை நம்ம மாற்றக்கூடாது. ராத்திரி அந்த தூங்குற நேரத்தில் தான் தூங்கணும். அப்போ தான் நம்மளுக்கு இந்த வயிற்றுல இந்த புண்ணு வராது. தூக்கம் மாறினாலும் புண்ணு வரும். நேரத்துக்கு சாப்பிடாம புண்ணு வரும். அதிக காரம், அதிக ஸ்பைசி இல்லையா, அந்த மாதிரி உணவு சாப்பிட்டாலும் வரும். அப்புறம் ப்ராசஸ்டு ஃபுட், ஏன்னா அதில் ப்ராசஸ் பண்ணுறதுக்கு அது உணவோட தன்மை கெடாமல் இருக்கிறதுக்காக சில வேதியியல் பொருள்களை, கெமிக்கலை உபயோகிக்கிறோம். அதனால் இந்த ready to heat, ready to eat இந்த ஃபுட்டெல்லாம் வாங்கிட்டு வந்து அப்படியே கொதிக்கிற தண்ணியில் போட்டு சுட வச்சு சாப்பிட்ற பசங்களை அந்த பழக்கத்தை மாற்றுங்க. அது குடல் புண்ணில் தான் கொண்டு போய் முடியும். எனி ப்ராசஸ் ஃபுட் நம்மளுக்கு தரும். இது இல்லாமல் நீங்கள் ஆயுர்வேதாவில் போய் பார்த்தீங்கன்னா சில பொருட்கள் வந்து சில உணவுப் பொருட்கள் உணவோட அமிலத்தன்மையை குறைச்சி காரத்தன்மையை அதிகரிக்கும். ஏற்கனவே அமிலம் ஆசிட் இருக்கிறதால தானே வயிற்றில் புண்ணு வருது. இதை மாறுறதுக்கு அதை உபயோகிக்கலாம். நிறைய காய்கறிகள், பழங்கள், கீரைகள் இதை உபயோகிச்சுக்கலாம். கேட்டால் கரிசலாங்கண்ணி கீரை, மஞ்சள் கரிசலாங்கண்ணி கீரை அல்லது பொன்னாங்கண்ணி கீரை, மணத்தக்காளி கீரை, இதையெல்லாம் நீங்கள் உணவில் சேர்த்துக்கலாம். மணத்தக்காளி கீரையை சூப்பாகவும் போட்டு குடிக்கலாம். வாயில் போட்டு மென்று அந்த சாறை முழுங்கினாலும் உடனே புண்ணு சரியாகும். மனசை வந்து இன்னொரு முக்கிய காரணம் அல்சர், குடல் புண்ணு. வாயிலேருந்து எங்கு வரைக்கும் முடியுதோ, வயிறு வரைக்கும் முடியுதோ, அதுக்கு கீழேயும் போய் குடலெல்லாம் புண்ணாக இருக்கும். எதுவாக இருந்தாலும் முக்கியமான காரணம் மனதை வந்து எதிர்மறை எண்ணங்கள், இந்த மாதிரி பழசியே திருப்பி திருப்பி தேவையில்லாத விஷயத்தை போட்டு மனசில் போட்டு 10 வருஷம் பழைய விஷயமா இருந்தாலும் இது என்னை இப்படி பண்ணிடுச்சு, அவங்க இப்படி பண்ணிட்டாங்க, இவங்க என்ன இப்படி பண்ணிட்டாங்க, இப்போ அந்த நிலைமையே இல்லை. இருந்தாலும் சில பேருக்கு ஓயாமல் அந்த பழைய இதுலேயே உழல்றது தான் ரொம்ப பிடிக்குது. யோசிச்சு யோசிச்சு எல்லார் மேலேயும் கோபம், ஆத்திரம், வன்மம், எதுக்கு இதெல்லாம்? இதெல்லாம் நம்மளுடைய உடம்பை தான் பாதிக்குது, நம்ம மனசை பாதிக்குது.
கவலைப்படுறதாலேயோ பழைய விஷயத்தை மாற்ற முடியாது. ஆத்திரப்படுறதால பழைய விஷயங்கள் மாறாது. அது நடந்து போனது. அதை ஒரு அனுபவமாக எடுத்துக்கிட்டு அதனால் நம்ம படிக்கக்கூடிய பாடத்தை ஒண்டிய மனசில் வச்சுக்கிட்டு இறைவனுக்கு ஒரு நன்றி சொல்லிட்டு அடுத்த இதுக்கு போங்க. எதுக்கு நம்ம வந்து இதே மாதிரி இருக்கணும், யோசிக்கணும்? பழசை எதுக்கு யோசிக்கணும்? பழசை யோசிக்கவே கூடாது. அனாவசியமாக மன அழுத்தமும் துயரமும் கோபமும் ஆங்காரம் இந்த உணர்வுகள் எல்லாம் நம்மள உடம்புல இருக்கிறதால என்ன ஆகுது? ஸ்ட்ரெஸ்ஸு. ஸ்ட்ரெஸ்ஸால் என்ன ஆகுது? Acidity, acid reflex. தேவையில்லாமல் தேவையற்ற நேரத்தில் இந்த ஆசிட் சுரக்கிறதால நம்மளுக்கு உடம்புல வயிற்றில் புண்ணு வருது. ஆக மொத்தம் இது எல்லாத்தையும் சரி பண்ணணும்னா ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கணும். ஸ்ட்ரெஸ்ஸு குறைக்கிறதுக்கு நிறைய முத்திரை இருக்குது. அதை நான் எல்லாம் சொல்லாமல் ஒரே ஒரு முத்திரை சொல்கிறேன். பங்கஜ முத்திரை. கமலம், தாமரை. இது இருதய கமலத்துக்கிட்ட வைங்க. சுண்டு விரல் சேர்ந்துருக்கு, கட்டை விரல் சேர்ந்துருக்கு, மற்ற 3 மோதிர விரல்களும் அழகாக சேர்ந்துருக்கு. மற்ற விரல்கள் எல்லாம் தனித்தனியாக ஒரு தாமரை மலர் மாதிரி இருக்குது. இதை வைத்துட்டு கண்ணை மூடி நீங்கள் ஒரு உறுதிமொழியாக எடுத்துக்கலாமே. நான் நன்றாக இருக்கிறேன், என் மனசு சஞ்சலப்படாமல் அமைதியாக, என் மனது அமைதியாக இருக்குது, நான் சந்தோஷமாக இருக்கேன், எதையும் எதிர்நோக்கிற தன்மை எனக்கு இருக்குது, எனக்கு தைரியம் இருக்குது, நான் ஒரு தைரியசாலி. என்னென்ன பாசிட்டிவாக சொல்ல முடியுமோ அவ்வளவையும் சொல்லுங்கள். பாருங்கள், வயிற்று புண்ணும் போயிடும், வாய் புண்ணும் போயிடும். பத்தாததுக்கு இந்த முத்திரைகள் சொல்லியிருக்கேன். சாப்பாட்டில் சில முறைகள், சில மருந்து, இதெல்லாம் நானாக சொல்லலை. என் நிறைய நேச்சுரோபதி படிச்சிருக்கேன். அது இல்லாமல் நிறைய புத்தகங்கள், உணவே மருந்து, இது மாதிரி நிறைய புத்தகங்கள் எல்லாத்துலேயும் பார்த்து மற்ற பெரியவர்கள் சொன்ன குறிப்புகள் ஆரம்ப காலத்துலேருந்து சிறு வயதுலேருந்தே நாங்கள் உபயோகிச்சுட்ருக்க சில மருத்துவ இதை வச்சு தான் நான் இப்போ சொன்னது. நான் மருத்துவர் இல்லை, இப்போயே டிஸ்க்ளைமர் கொடுத்துட்றேன். இந்த மணத்தக்காளி கீரை அந்த காலத்துலேருந்து கேள்விப்பட்டிருக்கேன். அதுதான் நாங்கள் யூஸும் பண்ணியிருக்கேன். என்னுடைய வீட்டில் வேலை செய்கிற பெண்மணி வந்து அடிக்கடி வருவாங்க. இந்த மணத்தக்காளி கீரையை வாங்கி இதை வாயில் போட்டு மென்று துப்பு, சாறை முழுங்கு, சரியாயிடும், சமைச்சு சாப்பிட்லாம். அந்த மாதிரி இதெல்லாம் கேள்விப்பட்டது. இன்னொரு இது சொல்ல மறந்துட்டேன், கொய்யா இலை. கொய்யா இலையை கொழுந்து இலையாக எடுத்து 5-6 இலையை எடுத்து கொதிக்க வச்சு அந்த தண்ணியை ஆற வச்சு குடிங்க. அதுவும் வயிற்று புண்ணை ஆற்றும். வணக்கம். பாய். முயற்சி பண்ணி ஒழுங்கான நேரத்தில் சாப்பிட்டு ஒழுங்கான நேரத்தில் தூங்கி கொஞ்சம் கொஞ்சம் காரம் குறைவாக மிதமான ஸ்பைஸ் இருக்கிற அந்த ஒரு மசாலா இல்லாத கொஞ்ச நாளைக்கு ஒழுங்காக சாப்பிட்டு வயிற்று புண்ணை குணமாக்கிட்டு ஆசிட் இல்லாத பொருட்களையும் உபயோகித்து இந்த புண்ணை சீக்கிரமாக உங்கள் கையில் தான் இருக்குது, உங்கள் நலன். இதை செய்து பாருங்கள். வணக்கம்.